எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக ஏழாம் வகுப்பு இரண்டாம் பருவத்தில் மின்னியல் பாடத்தில் உள்ள லெசன் அதில் உள்ள வினாவிடை வந்து நம்ம வந்து தொடர்ச்சியாக பார்க்கலாம். மேட்டூரில் இருக்கும் மின் நிலையத்தின் பெயர் என்ன அப்படின்னா நீர். மேட்டூரில் இருக்கும் மின் நிலையத்தின் பெயர் வந்து நீர். அடுத்து இந்திரா காந்தி அணு ஆராய்ச்சி மையம் எங்கு அமைந்துள்ளது அப்படின்னா கல்பாக்கம். இந்திரா காந்தி அணு ஆராய்ச்சி மையம் எங்கு அமைந்துள்ளது அப்படின்னா கல்பாக்கம். அடுத்து எண்ணூரில் இருக்கும் மின் நிலையம் அதன் பெயர் என்ன அப்படின்னா அனல் மின் நிலையம். எண்ணூரில் இருக்கும் மின் நிலையத்தின் பெயர் வந்து அனல் மின் நிலையம். அடுத்து இந்தியாவில் காற்று ஆற்றல் மூலம் மின் உற்பத்தி செய்யும் மாநிலங்களில் முதல் இடம் வகிப்பது எது அப்படின்னா தமிழகம். இந்தியாவில் காற்று ஆற்றல் மூலம் மின் உற்பத்தி செய்யும் மாநிலங்களில் முதல் இடம் வகிப்பது வந்து தமிழகம். அடுத்து சூரிய மின்கலன்கள் எந்த ஆற்றலை மின் ஆற்றலாக மாற்றுகிறது? சூரிய மின்கலன்கள் எந்த ஆற்றலை மின்கலாக மின் மின் ஆற்றலாக மாற்றுகிறது அப்படின்னா ஒளி ஆற்றல். சூரிய மின்கலங்கள் எந்த ஆற்றலை மின் ஆற்றலாக மாற்றுகிறது அப்படின்னா ஒளி ஆற்றல். அடுத்து மின் விளக்கினுள் இருக்கும் சுருள் போன்ற கம்பி எதனால் செய்யப்பட்டது அப்படின்னா டங்ஸ்டன். மின் விளக்கினுள் இருக்கும் சுருள் போன்ற கம்பி எதனால் செய்யப்பட்டது? டங்ஸ்டன். அடுத்து மின் விளக்குகளில் எந்த ஆற்றல் ஒளி ஆற்றலாக மாறுகிறது அப்படின்னா ஒளி ஆற்றலாக மாறுகிறது. அடுத்து மின்னோட்டம் கம்பியில் செல்லும்போது எதை உருவாக்குகிறது அப்படின்னா வெப்பத்தை. மின்னோட்டம் கம்பியில் செல்லும்போது எதை உருவாக்குகிறது அப்படின்னா வெப்பத்தை. அடுத்து தன் வழியே மின்னோட்டத்தை அனுமதிக்காத பொருள் பொருள்களின் பெயர் என்ன அப்படின்னா மின்காப்பு பொருள்கள். தன் வழியே மின்னோட்டத்தை அனுமதிக்காத பொருள்களின் பெயர் வந்து மின்காப்பு பொருள்கள். அடுத்து மின்னோட்டம் செல்லும் கம்பியை சுற்றி இருப்பது காந்தப்புலம். மின்னோட்டம் செல்லும் கம்பியை சுற்றி இருப்பது என்ன அப்படின்னா காந்தப்புலம். அடுத்து மின்சார மானியில் மின்சார மணியில் மின்னோட்டம் டேஸாக மாறுகிறது, மின்னோட்டமாக மாறுகிறது. மின்சார மணியில் மின்னோட்டம் டேஸாக மாறுகிறதுனா மின்னோட்டமாக மாறுகிறது. அடுத்து லூயி கால்வாயினால் உருவாக்கப்பட்ட மின்கலனை மேம்படுத்தியவர் யார் அப்படின்னா அல்சாண்ட்ரோ வோல்டா. லூயி கால்வாயினால் உருவாக்கப்பட்ட மின்கலனை மேம்படுத்தியவர் யாருன்னா அல்சாண்ட்ரா வோல்டா. அடுத்து உலோக கம்பி ஒரு மின் கடத்தும் பொருளாகும். உலோக கம்பி என்பது ஒரு மின் கடத்தும் பொருளாகும். அடுத்து ரப்பர் மின் எதற்கு பயன்படுகிறதுனா காப்பு பொருளாக பயன்படுகிறது. ரப்பர் மின் எதற்கு பயன்படுகிறது? காப்பு பொருளாக பயன்படுகிறது. அடுத்து மின்னோட்டத்தினால் உருவாகும் வெப்ப விளைவை அடிப்படையாக கொண்டு மின் சாதனம் மின் சலவை பெட்டி ஆகும். மின்னோட்டத்தினால் உருவாகும் வெப்ப விளைவை அடிப்படையாக கொண்டு உள்ள மின் சாதனத்தின் பெயர் வந்து மின் சலவை பெட்டி. அடுத்து மின் சுற்றை வரைவதில் ஏற்படும் குழப்பத்தை போக்க அவற்றின் நிலையான டேஸை பயன்படுத்தலாம், குறியீடுகளை பயன்படுத்தலாம். மின் சுற்றை வரைவ வரைவதில் ஏற்படும் குழப்பத்தை போக்க அவற்றின் நிலையான டேஸை பயன்படுத்தலாம், குறியீடுகளை பயன்படுத்தலாம். வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளைக்கு நம்ம வந்து இதே மின்னியல் பாடத்துலேருந்து நம்ம வந்து வினாவுடைய வந்து பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.